வணக்கம். மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி திங்கட்கிழமை மற்றும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஷெலோமி நாகேந்திரன். இன்றைய தினம் முக்கியமான ஒரு நாள். முஸ்லிம் சொந்தங்களுக்கு, இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இன்று நோன்பு பெருநாள். இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் NamathuTVயின் நோன்பு திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றும் எமது கரங்களில் கிடைக்கப்பெற்ற பத்திரிகைகள் தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினத்தில் பல நிகழ்வுகள் பதிவாகியிருந்தன. குறிப்பாக திருச்சி மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு இடையிலான விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று தினம் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை ஜனாதிபதி வெளியிட்டிருந்தார். அதாவது ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவோம் என்றவாறு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அது மாத்திரமல்ல, நேற்றைய மக்கள் சந்திப்பில் தான் இதனை சொல்லியிருந்தார். இதன்போது இன்னொரு செய்தியையும் வெளியிட்டிருந்தார். அதாவது இனி செய்திகளுக்கு பஞ்சமில்லை என்றவாறு ஒரு செய்தியையும் சொல்லியிருந்தார். பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, இன்னொரு செய்தி நேற்று பதிவாகியிருந்தது. டிரான் அலசுக்கு சிஐடி அழைப்பு விடுத்திருந்தது. இவ்வாறு பல செய்திகள் நேற்றைய தினம், பல நிகழ்வுகள் நேற்றைய தினம் பதிவாகியிருந்த பின்னணியில் சர்வதேசத்தை எடுத்துக்கொண்டால் கடந்த வெள்ளிக்கிழமை பயங்கர நிலநடுக்கம் மியான்மரில் பதிவாகியிருந்தது. தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கும் அதன் தாக்கம் பதிவாகியிருந்தது. இந்த நிலநடுக்கத்தினால் கிட்டத்தட்ட இதுவரையில் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிற பின்னணியில் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினமும் பல இடங்களில் நிலநடுக்கங்கள் பதிவானதை காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இந்தோனேஷியாவில் நிலநடுக்கம் நேற்று தினம் பதிவாக இருந்தது. மியான்மரில் மீண்டும் மியான்மரின் இரண்டாவது நகரத்தில் நேற்றைய தினம் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியிருந்தது. அதேபோல் டொங்கா தீவுகளை அண்மித்த பசிபிக் பிராந்திய தீவுகளிலும் நான்கு தடவைகள் பாரிய நிலநடுக்கங்கள் பதிவாகியிருந்தது. அதற்கு அதற்கு அடுத்தபடியாக சுனாமி எச்சரிக்கையும் அமுலில் இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் நேற்றைய தினம் செய்தி வெளியிட்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. மற்றும் ஒரு நிகழ்வும் நேற்று பேசப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தது. அதாவது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு சொந்தமான சொகுசு ரக வாகனம் ஒன்று நேற்றைய தினம் தீப்பிடித்து எரிந்திருந்த காட்சிகள், காணொலி காட்சிகளும் சமூக வலைதளங்கள் வாயிலாக அது தொடர்பான செய்திகளையும் நேற்றைய தினம் காணக்கூடியதாக இருந்தது. அது அவ்வாறு இருக்க இன்றைய தினம் எமது கருத்துக்கு கிடைக்கப்பெற்ற வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்திகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால், வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. மோடியை வாலாஜப்படுத்த தயாராகிறது அனுர அரசு என்றவாறு மோடி நிழல் படத்துடன் இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. ஏப்ரல் ஐந்தாம் தேதி அமோக வரவேற்பு என்றவாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் நான்காம் தேதி மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கிறார். ஆறாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. இலங்கையில் பல முக்கியமான நிகழ்வுகளில் அவர் கலந்து கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட முக்கிய பிரதிநிதிகளை அவர் சந்திக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இலங்கை இந்த விஜயத்தின் போது அனுராதபுரத்திற்கும் அவர் விஜயம் மேற்கொள்ள இருக்கிறார். பல்வேறு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. எதிர்வரும் நான்காம் தேதி இலங்கைக்கு விஜயம் தரவுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஏப்ரல் ஐந்தாம் தேதி கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் அமோக வரவேற்பு என்றவாறு அந்த செய்தி நான்காம் பகுதியில் செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் தையிட்டி திஸ்ஸ விகாரை தனியார் காணிகளாயின் உரியவர்களுக்கு கிடைக்கும் புத்த சாசன அமைச்சர் உறுதி என்றவாறு அவரது நிழல் படத்துடன் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்று தினம் முக்கியமான ஒரு நிகழ்வு பதிவாக இருந்தது. அதாவது யாழ் திருச்சி இடையே நேரடி விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாற்பத்தி ஏழு ஆண்டுகளின் பின்னர் இது மீள ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான செய்திகளும் வெளியாக இருக்கிறது. புகைப்படத்துடன் அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. சர்வதேச விமான நிலையமாக பலாலி விமான நிலையம் மாறும் என்றவாறு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியிருக்கிறார். இந்த இந்த சம்பவம் நான்கு மாதத்தில் நடக்கும் என்றவாறும் அவர் சொல்லியிருக்கிறார். அவரது நிழல் படத்துடன் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் இந்த வருட இறுதிக்குள் மாகாண சபை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேறும் என்றவாறு பிமல் என்றவாறு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் மற்றொரு செய்தி, முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கு சிஐடி அழைப்பு என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் வெலிகமவில் நடைபெற்ற ஹோட்டல் ஒன்றுக்கு அருகாமையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று தொடர்பில் விசாரணைக்காகவே அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அது தொடர்பான செய்திகளும் முன்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றது. அதேபோல் மற்றொரு செய்தி, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் தடை விதிக்க வேண்டும், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் வலியுறுத்து என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நேற்று தினம் வவுனியா பேருந்து நிலையத்துக்கு அருகில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் போது அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். பிரித்தானியா இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் உட்பட நால்வருக்கு எதிராக தடைகளை விதித்திருக்கிறது. அந்த தடைகள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் விதிக்கப்பட வேண்டும் என்றவாறு அவர்கள் வலியுறுத்தியிருந்ததையும் காணக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு முக்கியமான செய்தி, நேற்றைய தினம் ஜனாதிபதி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். மக்கள் சந்திப்பின் போதுதான் இது தொடர்பாக பேசியிருந்தார். அதாவது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன்னர் சூத்திரதாரிகளை அம்பலப்படுத்துவோம் என்றவாறு ஜனாதிபதியின் நிழல் படத்துடன் ஒரு செய்தி, முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் வெளிப்படுத்தப்படுவார்கள் என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. உஷ்ணநிலை இன்றும் தொடரும் என்றவாறு இப்போது இலங்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாகவே வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல இடங்களில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு மேற்பட்ட மாவட்டங்களில் கடுமையான வெப்பநிலை பதிவாகி வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மக்கள் அவதானமாக இருங்கள், தேவையற்ற விதமாக வெளியில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், அதிகமாக தண்ணீரை அருந்துங்கள் என்று சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கிளிநொச்சி தருமபுர பகுதியில் பொறுப்பதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்க முற்பட்டவர் கைது என்றவாறு வலம்புரி பத்திரிகையில் ஒரு செய்தி இடம் பிடித்திருக்கிறது. அதேபோல் யாழ் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தியாக வெளியாக இருக்கிறது. செப்டம்பரில் ஜெனீவாவில் இலங்கைக்கு கடும் நெருக்கடி என்றவாறு ரணிலின் புகைப்படத்துடன் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஜெனீவா வரும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை, சுயாதீன ஆணைக்குழுவை நியமிக்க அரசு முயற்சி என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் மற்றும் ஒரு செய்தி, நாற்பத்தி ஏழு ஆண்டுகளின் பின்னர் யாழ் திருச்சிராப்பள்ளி இடையே விமான சேவை ஆரம்பம் என்றவாறு அந்த செய்தி நிழல் படத்துடன் வெளியாக இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த விமான சேவை ஆரம்பமாகி இருக்கிறது. அது தொடர்பான செய்திகள் தான் வெளியாக இருக்கிறது. அதேபோல் அமைச்சர் சொல்லியிருந்த இன்னும் ஒரு மற்றும் ஒரு விடயம், நான்கு மாதங்களுக்குள் பலாலி விமான நிலையம் சர்வதேச தரத்திற்கு மாறும் என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. பிரித்தானிய தடையில் முன்னாள் ஜனாதிபதிகளையும் உள்ளடக்க வேண்டும் என்றவாறு காணாமல் உறவுகள் உறவுகளின் சங்கத்தின் நேற்றைய தினம் முன்னெடுத்த போராட்டம் தொடர்பான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதேபோல் ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம், பலரை அம்பலப்படுத்துவோம் என்றவாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிழல் படத்துடன் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சூட்டு சம்பவம் தொடர்பில் டிரான் அலசுக்கு சிஐடி அழைப்பு என்ற செய்தி அவரது நிழல் படத்துடன் வெளியாக இருக்கிறது. அதேபோல் தையிட்டி விகாரை விகாரம் இனவாதத்திற்கு இடமில்லை, காணிகள் உரியவர்களுக்கு என்றவாறு புத்தசாசன அமைச்சரின் நிழல் படத்துடன் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் மற்றும் ஒரு செய்தியாக தடுப்பூசி ஏற்றிய குழந்தை மரணம் என்றவாறு தடுப்பூசி ஏற்றியதால் காய்ச்சல் ஏற்பட்ட மூன்று மாத குழந்தை ஒன்று உயிரிழந்திருக்கிறது. இவ்வாறு உயிரிழந்த குழந்தை கலாசாலை வீதி திருநெல்வேலியைச் சேர்ந்த மஹிபன் மதுரன் என்ற மூன்று வயது ஆண் குழந்தை என்ற செய்தியும் இன்றைய யாழ் தினக்குரல் பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கிறது. உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்திகளை பார்ப்போமாக இருந்தால், பிமல் ரத்நாயக்கவின் புகைப்படத்துடன் சர்வதேச விமான நிலையமாக நான்கு மாதங்களில் தரம் உயரும் யாழ் விமான நிலையம் என்றவாறு பிரதான செய்தி தலைப்பிடப்பட்டிருக்கிறது. சிவில் போக்குவரத்து அமைச்சர் பிமல் உறுதி என்றவாறும் யாழ்ப்பாண விமான நிலையம் நான்கு மாதங்களுக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்படும், முந்தைய அரசாங்கங்களை போன்று நாம் பொய் கூற மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்றவாறு அந்த செய்தி பத்தாம் பக்கத்திற்கு தொடர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல் மர்மம் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன்னர் விலகும் என்றவாறு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. உதயன் பத்திரிகையில் ஜனாதிபதியின் நிழல் படம் காணப்படுகிறது. பொறுப்பு கூற வேண்டியோர் விவரம் வெளியாகும் அடித்து கூறுகிறார் ஜனாதிபதி அனுர என்றவாறு ஒரு முக்கியமான செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் மற்றும் ஒரு செய்தியாக காய்ச்சலால் பிடிக்கப்பட்ட மூன்று வயது மூன்று மாத குழந்தை மரணம் என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. அதேபோல் யாழ் திருச்சி இடையே விமான சேவை ஆரம்பம் அது தொடர்பான செய்திகள் வெளியாக இருக்கிறது. அதேபோல் தேர்தல் மே மாதம் நடக்க இருக்கிறது. தற்போது தேர்தல் தொடர்பான பல நிகழ்வுகள், ஆங்காங்கே மக்கள் சந்திப்புகள், வேட்பாளர்கள் அறிமுகம் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தேர்தல் விதிமீறல் முறைப்பாடு பதிவு என்றவாறு அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது இதுவரைக்கும் நூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லியிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல் இன்னும் ஒரு செய்தி, சிறுமியுடன் நைசாக பேசி சங்கிலி அரி அறுத்த பெண்கள் என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்தியாக கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. யாழ் பல்கலை விஞ்ஞான பீட புதுமுக மாணவனுக்கு கொடூர பகுடி வதை, பல்கலை மானியங்கள் ஆணைக்குழுவில் பாதுகாப்பு கோரி தந்தை முறைப்பாடு என்றவாறு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதேபோல் இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கழிவு அறவிடுவதை தடுப்பதற்கு விவசாய சம்மேளனத்துக்கு சந்தை ஆளுநருடனான கூட்டத்தில் யோசனை என்றவாறு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இவைதான் இன்று உதயன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இன்றைய மூன்று பத்திரிகையும் பொறுத்தவரையில் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்த செய்தி, ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன்னதாக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவோம் என்றவாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் கூறிய செய்திதான் இடம் பிடித்திருக்கிறது இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் மக்கள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதன் போதுதான் ஜனாதிபதி இதனை சொல்லியிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்திற்கு பொறுப்பு கூற வேண்டியவர் குழுவின் பெயர் விபரம் எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் பகிரங்கப்படுத்தப்படும் என்றவாறு சொல்லியிருந்தார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கிறது. அந்த நாட்களில் பார்த்தோம் என்று சொன்னால் செய்திகளுக்கு பஞ்சம் இருக்காது என்றவாறு தான் கூற முடியும். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.